வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம்லாம் மத்திய அரசாங்கம் நிறைய அதிரடியான அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 2019 ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 370 இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணாங்க. 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி என்ன தெரியுமா நடந்துச்சு? அயோத்தி ராமர் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான பூமி பூஜை விழா வந்து நடந்துச்சு. இது 2020 ஆகஸ்ட் மாதம். இப்போ 2024 ஆகஸ்ட் மாதம் என்ன மத்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? வக்ஃபு வாரியம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த வக்ஃபு ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த சட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வர டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அதனுடைய ஒரு விரிவாக்கத்தை இன்னும் சில அப்டேட்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கு. அதை வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகே, அப்போ வக்ஃபு ஆக்டில் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வர போறாங்க. இந்த வாரத்தில் அந்த பில்லு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த வக்ஃபு வாரியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வக்ஃபு வாரியத்துக்கு எவ்வளவு சொத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே அதிக அந்த நில உரிமை இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இடம் யாருக்குன்னா டிஃபென்ஸுக்கு இருக்கு. நம்ம டிஃபென்ஸ் செக்டார் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேக்கு தான் அதிக நில உரிமை வந்து இருக்குது. மூணாவது இடத்துல வக்ஃபு வாரியம் வந்து இருக்கு. வக்ஃபு வாரியத்துடைய நில உரிமை எவ்வளவு தெரியுமா இருக்கு? ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. 9.4 லட்சம் ஏக்கர் பரப்பளவு சொத்துக்கள் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்கு அப்படின்னும் 8.7 லட்சம் சொத்துக்களை வந்து வக்ஃபு வாரியம் வச்சிருக்காங்க. டோட்டலாக 9.4 லட்சம் ஏக்கர் பரப்பளவு நில உரிமையை வக்ஃபு வாரியம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை நம்ம பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆக்ட்ல நிறைய செக்ஷன் வந்து இருக்கு. அதில் ஒரு 40வது செக்ஷன் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு சொத்தையும் தங்களது சொந்த சொத்துக்களாக அறிவித்து தங்கள் கட்டுப்பாடுக்கு கீழே கொண்டு வரக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கு. மறுபடியும் சொல்றேன், எந்த ஒரு சொத்தையும் தங்களுடைய சொந்த சொத்துக்களாக அறிவித்து தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வரக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கு. இந்த வக்ஃபு ஆக்ட் அதை தான் வந்து சொல்லுது. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, இதுல தான் நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வர முடிவு எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்திகளை கேள்விப்பட முடியுதுன்னா, இப்போ டிஸ்பியூட்டட் லேண்டா இருந்துச்சு அப்படின்னா, இப்போ வக்ஃபு வாரியம் ஒரு நிலம் எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சொத்து அப்படின்னு ஒரு நிலத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க, தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை பற்றி ஆய்வு வந்து செய்யப்படும். ஆய்வு செய்து அதில் வந்து இல்லை வக்ஃபு வாரியத்துடைய லேண்ட் இல்லை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து அந்த நிலம் பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து இதில் வந்து கொண்டு வர போறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக சொத்துக்களை வந்து வக்ஃபு வாரியம் வந்து வாங்கணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்கார் பார்த்தீங்களா, மாவட்ட நீதிபதி, அவருடைய கிளியரன்ஸ் வந்து அவசியம் தேவை. அவர் வந்து அந்த புதுசாக வக்ஃபு வாரியம் வாங்கக்கூடிய அந்த சொத்துக்களில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுடைய சொத்துக்கள் தான், அடுத்தவங்களோடது கிடையாது அப்படிங்கிற மாதிரி மாவட்ட நீதிபதி கிளியரன்ஸ் பண்ண பிறகுதான் வக்ஃபு வாரியம் புதிய சொத்துக்களை வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி கிட்டத்தட்ட 40 திருத்தங்களை கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வக்ஃபு ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்டில் நிறையா செக்ஷன் எல்லாத்தையும் அப்படியே நீக்கிறது பற்றியும் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீக்கப்பட இருக்குது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் புதுசாக அதில் வந்து ஆட் வந்து பண்ண போகிறாங்க. மத்திய கேபினெட் மினிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த வாரம் இந்த வக்ஃபு ஆக்டில் நிறையா சீர்திருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். இப்போ இந்தி கூட்டணி எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. எப்படி வந்து இதை பண்ணலாம், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து மத்திய பாஜக அரசாங்கம் முயற்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் கண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, இஸ்லாமிய நாடுகள், அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா கூட இது மாதிரியான போர்டுக்கு இந்தியாவில் இருக்கிற மாதிரியான இவ்வளவு கட்டுப்பாடற்ற அதிகாரம் வந்து எந்த நாட்டிலையும் கிடையாது. ஸோ அப்போ அதை முறைப்படுத்த வேண்டியது அவசியம் அப்படின்னு பாஜக விளக்கம் கொடுக்குறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். மத்திய அரசாங்கத்துடைய இந்த டிசிஷன் பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வக்ஃபு வாரியத்துடைய அந்த அதிகாரத்தை குறைப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு, உச்சகட்ட கவலையில் இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. லெப்டினன்ட் கவர்னர், துணைநிலை ஆளுநர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். டெல்லி துணைநிலை ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் பத்தி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, டெல்லி துணைநிலை ஆளுநர் அரசாங்கம் அமைச்சரவை குழுவுடைய ஆலோசனைகள் இருக்குல்ல, அதை கட்டாயமாக கேட்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, கட்டாயமாக கேட்க வேண்டியதில்லை டெல்லி துணைநிலை ஆளுநர் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து அரசாங்கம், அமைச்சரவை குழு இவங்களை விட ஒரு பெரிய அதிகாரம் கொண்டவராக துணைநிலை ஆளுநர் இருக்காரு டெல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு மூலமாக உறுதியாகுது. இந்த தீர்ப்பு இந்தி கூட்டணிக்கு பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா டெல்லியை வந்து யார் ஆட்சி செய்யறது? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஆட்சி வந்து செய்யறாங்க. அதனால உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு இந்தி கூட்டணிக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸ் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.